ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 7ஆம் திருமொழி 4வது பாசுரம். ஏதலர் நகை செய இளையவர் அளைவனை போது செய்து அமரிய புனிதர் நல் விரை மலர் கோதிய மதுகரம் குலவிய மலர் மகள் காதல் செய் கணபுரம் அடிகள் தம் இடமே. ஏதலர் நகை செய்ய இளையவர் அளைவனை போது செய்து அமரிய புனிதர் நல்விரை மலர் கோதிய மதுகரம் குலவிய மலர் மகள் காதல் செய் கணபுரம் அடிகள் தம் இடமே. இந்த பாசுரத்துக்கு அர்த்தம் பண்ணுற போது நல்விரை மலர்னு இருக்கா, அங்கேருந்து ஆரம்பிச்சுக்கணும். நல்விரை மலர், நல்ல வாசனை உடைய, நல்ல பரிமளத்தை உடைய அந்த மலர் பூக்களை, கோதிய மதுகரம் அவைகளை அவளை கொத்தி அதிலேருந்து அதில் இருக்கிற தேனெலாம் எடுத்துட்டு, கோதியன்னா அதை கொதறது, அதை கொத்துறது. கோதிய மதுகரம், மதுகரம் அப்படின்னு வண்டுக்கு பேர். ஏன்னா அந்த வண்டுகள் தான் மதுவை உண்டாக்குகின்றன. அதாவது பூக்களில் தேன் இருக்காது, பூக்களில் கிடைக்கிற அந்த இனிப்பான பொருளை எடுத்து தன்னுடைய எச்சிலை சேர்த்து உண்டாக்குகிறது தான் மது, அதான் தேன். அதனால் மதுகரம் அப்படின்னா தேனை செய்கின்றவைகள் அப்படின்னா வண்டுக்கு பெயர் மதுகரம். அது வடமொழி வார்த்தை. மதுகரம், தேனை உண்டாக்குகின்ற வண்டுகள். குலவிய மலர் மகள், இது மாதிரியாக வண்டுகள். குலவிய, குலவியங்கிறதுக்கு சூழ்ந்து பறந்து நிற்கிறது, சுற்றி வர நிற்கிற மாதிரி இருக்கிற அந்த மலர், அது பெரிய தாமரை மலர், அதில் இருக்கிற மகள் பெரிய பிராட்டி, லக்ஷ்மி பிராட்டியை இப்படியெல்லாம் சொல்கிறார் அவர். நல்விரை மலர் கோதிய மதுகரம் குலவிய மலர் மகள், அந்த லக்ஷ்மி பிராட்டிக்கு பிராட்டி காதல் செய் கணபுரம், அவளுக்கு பிரியமான இடம் திருக்கண்ணபுரம் அப்படின்னு சொல்கிறார். அதாவது லக்ஷ்மியினால் பெரிய பிராட்டியாரால் விரும்பப்பட்ட இடமானது திருக்கண்ணபுரம். இந்த திருக்கண்ணபுரம் என்ன யாருக்கு சொந்தம்? ஏதலர் நகை செய்ய, ஏதலர்கள்னா வேண்டாதவர்கள், நகை செய்யன்னா பரிகசிக்க, இவனை பற்றி ஏளனம் செய்ய, புரிஞ்சா? அவர்கள் சிரிக்கும்படியாக சாதாரண அர்த்தம் சொன்னால் ஏதலர் நகை செய்ய இளையவர் அலை வெணை, வெணைன்னு போட்டிருக்காரு, அது வெண்ணெய்.
புரியுதா? வெணை இளையவர் அலை அப்படின்னா இளைய ஆட்சிமார்கள் கடைந்தெடுத்த வெண்ணெய், அலைனா உண்டாக்கின வெண்ணெய், இளையவர் அலை வெண்ணெய் போது செய்து திருப்திகரமாக சாப்பிட்டான் சுவாமி. திருப்தியாக அமுது செய்து அமரிய சந்தோஷப்பட்டான். அமரியன்னா அவனுக்கு ரொம்ப ஆனந்தம் உண்டாயிற்று. என்ன போது செய்து, போது செய்யினா எவ்வளவுதான் சாப்பிட முடியுமோ அவ்வளோ சாப்பிட்டான், அதான் அர்த்தம். இளையவர் அலை வெணை போது செய்து அமரிய சந்தோஷப்பட்ட புனிதர் பவித்திரமானவர். ஏன் திருடி வெண்ணையை சாப்பிட்றான், அவனுக்கு பவித்திரன்னு போட்டிருக்கிறார். ஆழ்வார் ரொம்ப ஆசையாக பேர் வச்சிருக்கார். அமரிய புனிதர், அந்த புனிதர் அடிகள் தம் இடமே, புனிதரான அவர் எமக்கு சுவாமி, அவரோட இடம்தான் இந்த மாதிரி லக்ஷ்மியினால் விரும்ப பெற்ற திருக்கண்ணபுரம் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். வெண்ணையை கண்ணன் விரும்ப பெற்று நல்லா சாப்பிட்டான். ஏதலர் வேண்டாதவர்கள் பரிகசிக்கும்படியாக சாப்பிட்டான். அவனுக்கு பிடிச்ச இடம் திருக்கண்ணபுரம், அவன் இருக்கிற இடம் திருக்கண்ணபுரம், அவனோட இடம் திருக்கண்ணபுரம். அதே திருக்கண்ணபுரத்தை லக்ஷ்மி பிராட்டிக்கும் விரும்பத்தக்க இடம் அப்படின்னு முடிக்கிறார். வசனம் முடிக்கலாமா? ஏதலர் நகை செய்ய இளையவர் அலைவனை போது செய்து அமரிய புனிதர் நல்விரை மலர் கோதிய மதுகரம் குலவிய மலர் மகள் காதல் செய் கணபுரம் அடிகள் தம் இடமே. இந்த என்ன சொன்ன, நல்விரைனா வாசனை மிக்கதுன்னு சொன்னேன், மதுகரம் என்றால் வண்டு அப்படின்னு சொன்னேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.